கூட டெவலப் இது பண்ணாம. டேய், அதை பார்க்குறோம் சொன்னோன்னு. அங்கே மாதிரி ரெண்டு பேர் பார்க்குறானுங்க. அவங்க ரெண்டு பேரும் பார்க்குறானுங்க. கிக்கி, டேய் கிக்கி, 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 டேய். முழிக்கிறான் ஒருத்தன் வேற ஆளு. அவ்வளோ பார்த்தாலும் இருக்கிறானுங்க. சேஃபாக இருந்தால் சரி. ஃபோட்டோ எதுக்கு நான் எடுக்கிற? வீடியோ என்ன கரெக்ட் பண்ணிகிட்டு இருக்கிறான் பாரு அங்கே ஒருத்தன். போச்சு நம்ம வீடியோ. இன்னும் இவனை பார்த்து துரத்தி விட்டான் போல இருக்குது. இந்தாண்ட இருக்கிறதும் இதா? அது பாரு, தப்புது பாரு. ஐயா அழகாக பண்ணுது. அவங்க பாரு எவ்வளோ அழகாக பண்ணுது பாரு. அது சாப்பாடுல ஊற்றி விட்டுருக்குது. அங்கே பாரு, காலை தூக்கி தூக்கி காலை தூக்கி தூக்கி பண்ணிட்டு இருக்கு. காலை தூக்கி தூக்கி கரெக்ட் பண்ணுது. அங்கே பாருதா எவ்வளோ அழகாக பண்ணுது பாருண்ணா.
அதான் பார்த்தேன் பார்த்தேன்.
பாரு, இயற்கை எவ்வளோ அழகான விஷயங்கள்லாம் பண்ணி வச்சிருக்குது. அப்புறம் பாரு, காலை தூக்கி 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 போச்சு. எவனோ வந்தான் பயந்துருச்சு, யாருன்னு தெரில.